மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனு நூல்விதங்கள் தவறாதே வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமுற வேதமும்கொள் பொருள்நாடி வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து உவகையால் நினைந்து மிகுத்தபொருள் ஆகமங்கள் முறையாலே வெகுச்சித்தனையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கும் உனையே வணங்க வரவேணும். மனத்தில் வருவோனன் என்று உன் அடைக்கலம் அதாக வந்து மலர்ப்பதமே பணிந்த முனிவோர்கள் பரர்க்கும் இமையோர்களென்பர் தமக்கும் மனமே இரங்கி மருட்டி சூரை வென்ற முனைவேலா தினைப்புன முனே நடந்து குறக்கொடியையே மணந்து செகத்தை முழுதாள வந்த பெரியோனே செழித்தவளமே சிறந்த மலர்ப்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழவந்த பெருமாளே.